முள்ளிவாய்க்காலில் உள்ள மாவீரர் துயிலும் இல்லம் மற்றும் முள்ளிவாய்க்கால் நினைவு தூபிக்கு நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் சென்று மலர் தூவி அஞ்சலி செலுத்தினார். கடந்த 14ஆம் தேதி நடைபெற்ற பொதுத் தேர்தலில் யாழ் கிளிநொச்சி தேர்தல் தொகுதியில் இலங்கை தமிழ் காங்கிரஸ் கட்சி சார்பாக போட்டியிட்டு நாடாளுமன்ற உறுப்பினராக தெரிவு செய்யப்பட்ட கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் இன்று முள்ளிவாய்க்கால் மாவீரர் துயிலும் இல்ல வளாகத்தில் சுடரேற்றி வணக்கம் செலுத்தினார். இறுதிப் போரில் உயிரிழந்த மக்கள் நினைவாக சுடரேற்றி மலர் தூவி வணக்கம் செலுத்தி உரிமை பயணத்திற்காக மேற்கொள்ள வேண்டிய நடவடிக்கைகள் தொடர்பாக முள்ளிவாய்க்கால் மண்ணில் சத்திய பிரமாணத்தை மேற்கொண்டார். இந்த அஞ்சலியின் போது முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வராசா கஜேந்திரன், கட்சியின் உறுப்பினர்கள், கட்சி ஆதரவாளர்கள் என பலரும் கலந்து கொண்டனர்.
கடந்த நவம்பர் மாதம் 14ஆம் தேதி நடைபெற்ற பாராளுமன்ற தேர்தலுக்கு பிற்பாடு அரசியல் இயக்கம் இந்த எதிர்வரும் 5 வருஷத்துக்குள்ளே செய்ய இருக்கக்கூடிய வேலையை பற்றி ஆழமாக சிந்தித்து இன்றைக்கு நாங்கள் தமிழ் தேசத்துடைய இன அழிப்பினுடைய அடையாளமாக இருக்கக்கூடிய இந்த முள்ளிவாய்க்கால் மண்ணுக்கு வந்து நாங்கள் எங்களுடைய உரிமை பயணத்துக்காக மேற்கொள்ள வேண்டிய நடவடிக்கை தொடர்பாக சத்திய பிரமாணம் எடுக்கின்ற நோக்கத்தோடு இங்கு வந்திருக்கின்றோம். தமிழ் தேசம் 2009 மே மாதம் உலகமே காணாத அளவுக்கான இந்திய காலப்பகுதியிலே மிக மோசமான ஒரு இன அழிப்புக்கு உள்ளாக்கப்பட்டது. அந்த முள்ளிவாய்க்கால் இன அழிப்பு என்று நாங்கள் கூறுகின்ற சம்பவம், ஒரு தேசம் தன்னுடைய அங்கீகாரத்தை விரும்பி தன்னுடைய இருப்பை உறுதிப்படுத்துவதற்காக எத்தனையோ ஆண்டுகளாக விட்டு கொடுக்காமல் ஆணையை வழங்கி ஜனநாயக ரீதியாக அஹிம்சை வழியிலே தங்களுடைய ஆணையை வழங்கி அந்த ஆணையை தொடர்ச்சியாக உதாசீனம் செய்து வன்முறை கட்டி வீழ்த்தப்படுகின்ற பொழுது தன்னுடைய இருப்பை பாதுகாப்பதற்கு ஆயுதம் ஏந்தி போராட வேண்டிய ஒரு இடத்துக்கு தள்ளப்பட்டிருந்த சூழலிலே அந்த போராட்டத்தை அழிப்பதற்கு மக்களையும் போராட்டத்தையும் பிரிக்க முடியாத ஒரு நிலைமையை ஸ்ரீலங்கா அரசு கண்டறிந்த பொழுது ஒட்டுமொத்தமாக இனத்தையும் சேர்த்து அழிக்கிறதுக்கு முடிவெடுத்து இந்த முள்ளிவாய்க்கால் இன அழிப்பு நடைபெற்றது. அந்த வகையிலே நாங்கள் தொடர்ந்து நம்முடைய மக்களை அரசியல்மயப்படுத்துகின்ற அதே சமயம் நம்முடைய மக்களுடைய முழு பலத்தையும் அணிதிரட்டி ஒரு சர்வதேச குற்றவியல் விசாரணை ஒன்று நடத்துவதற்கு விசேஷமாக இலங்கையை சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்துக்கு கொண்டு செல்வதற்குரிய அழுத்தங்களும் வேறு வேறு சர்வதேச குற்றவியல் விசாரணை நடத்தக்கூடிய அரங்குகளுக்கு இலங்கையை கொண்டு செல்வதற்கும் உரிய உங்களுடைய பயணம் இன்னும் தீவிரமடையும் என்பதை நாங்கள் இந்த இடத்துல வந்து சுட்டிக்காட்ட விரும்புகிறோம்.